அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஊன்றி வேர்வித்த தியாகத்தை போற்றும் இன்றைய நன்னாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள். இன்றைய ஹஜ் பெருநாளில் நல்லதொரு கலந்துரையாடலை உங்களுக்கு வழங்கவிருக்கின்றோம். ஹஜ் யாத்திரையின் பொழுது எங்களுடைய பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பற்றி நாங்கள் உங்களுக்கு வழங்கவிருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் எங்களோடு கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருக்கின்றார் அல்ஹாஃபிலா மௌலவியா ஷப்ரா இல்முதீன் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சகோதரி.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹாஃபிலா மௌலவியா ஷப்ரா இல்முதீன் அவர்கள் இன்றைய தினத்தில் எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்றீர்கள் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில். இன்று நாம் பேச இருக்கும் விடயம் உங்களுக்கு தெரியும். பெண்களுக்கு ஹஜ் யாத்திரையின் பொழுது ஏற்படுகின்ற பிரச்சனைகளை பற்றி தான் பேசவிருக்கின்றோம். பொதுவாக பெண்கள் எல்லோர் மீதுமே அதிக அன்பு காட்டக்கூடியவர்கள். நாங்கள் ஹஜ் செல்லும் பொழுது அதிகமாக யோசிப்பதுண்டு, நோய்வாய்ப்பட்ட எங்களுடைய பெற்றோர்கள், அதே போல குழந்தைகளை விட்டு பிரிய முடியாமல் நாம் மிகவும் கலங்கி போவோம். அந்த நேரத்தில் என்ன செய்வது என்று கூட எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்படியான நிலையில் நாம் எவ்வாறு எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் சகோதரி? இது பொதுவாக எல்லா பெண்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு மன உளைச்சல் தான். எல்லார் சார்பாகவும் இதை நான் உங்களிடம் கேட்கின்றேன். அதை எவ்வாறு நாம் எங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் அந்த ஹஜ் யாத்திரையை செய்து கொள்வதற்கு?
நிச்சயமாக இந்த கேள்வி சமூகத்துக்கு மிகவும் முக்கியமானதொரு கேள்வி. ஏனென்றால் தற்காலத்தில் ஹஜ்ஜிக்கு செல்லும் சகோதரிகளினதும் சகோதரர்களினதும் எண்ணிக்கையும் அவர்களது நீயத்தும் மிக அதிகமாக உள்ளது. தானும் அந்த காபத்துல்லாவை தரிசிக்க வேண்டும், அல்லாஹு தாலாவினுடைய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனும் விடயத்தில் அவர்கள் மிகவும் மும்முரமாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அதற்கான எல்லா வழிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் நீங்கள் கேட்பது போல் ஹஜ்ஜிக்கு செல்கையில் நான் இவ்வாறான பிரச்சினைகளை முன்னோக்க வேண்டி வருமே என்பது ஆண்களை விட தற்போது பெண்களுக்கு இருக்கின்ற மிக பெரும் ஒரு கேள்வியும் ஒரு சந்தேகமும் கூட. ஏனென்றால் பெண்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக, அதாவது தன் பிள்ளைகளை பார்த்து கொள்வதிலிருந்து, வீட்டை கவனித்துக் கொள்வதிலிருந்து, தன் கணவனுக்கான அத்தனை விடயங்களையும் செய்வதிலிருந்து மிக அதிகமான வேலைகளும் மிக அதிகமான பொறுப்புகளும் அவர்களுக்கு உள்ளன. அந்த வகையில் ஹஜ் கடமையை எடுத்துக்கொள்ளும் போது சுமார் ஒரு மாத காலத்திற்கு அவர்கள் தன்னுடைய வீட்டையும் தன்னுடைய ஊரையும் தான் பெற்றெடுத்த குழந்தைகளையும் தன்னுடைய பெற்றோரையும் அனைவரையுமே விட்டுவிட்டு அவர்கள் அல்லாஹ்வுக்காக தன்னை தியாகம் செய்து இந்த ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள வேண்டி உள்ளது. அந்த வகையில் பெண்கள் எப்போதுமே அவர்கள் இதற்கான தயார்படுத்தல்களை மேற்கொள்ள வேண்டும். அந்த வகையில் அவர்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிசலாம் அவர்களதும் அவர்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிசலாம் அவர்களதும் அதே போன்று அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிசலாம் அவர்களதும் தியாகத்தை அவர்கள் நினைத்து கொண்டாலே போதும், நிச்சயமாக இதுவெல்லாம் வெறும் மிக இலகுவான விடயங்கள் தான். இது அனைத்தையும் தாண்டி ஒரு அழகான இறைவனிடம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஹஜ்ஜை என்னால் நிறைவேற்ற முடியும் என அவர்கள் நிச்சயமாக எண்ணக்கூடும்.
அதாவது அன்னை ஹாஜர் அவர்கள் செய்த தியாகத்தை விட நாம் ஒரு மாதம் காலம் தானே அந்த ஹஜ் யாத்திரையில் இருக்க போகின்றோம். அதை மனதில் கொண்டாலே எங்களுடைய பெண்களுக்கு தன்னுடைய குழந்தைகளையும் பெற்றோர்களையும் விட்டுவிட்டு போகக்கூடிய அந்த மன தைரியம் வரும் என்பதை எங்களுடைய சகோதரி அல் ஹாஃபிலா மௌலவியா ஷப்ரா இல்முதீன் அவர்கள் அதை பற்றி தான் எங்களுக்கு கூறினார். எங்களுடைய ஈமான் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், அதே போல இறைவன் மீதான நேசம் எங்களுக்கு இருக்குமானால் அந்த தியாகம் எங்களுக்கு சிறிதாகவே தோன்றும். அதே போலத்தான் சகோதரி, பெண்களுக்கு உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது மாதவிடாய் ஏற்படக்கூடிய காலங்களில் நாங்கள் ஹஜ் செய்ய நேரிடும் பொழுது அந்த நேரத்தில் நாம் எவ்வாறு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நாம் இங்கிருந்து அதற்கான மாத்திரைகளை உட்கொண்டு சென்றிருப்போம். அப்படியான பொழுதுகளிலும் கூட அதை மீறி கூட எங்களால் அந்த இடத்தில் வைத்து மாதவிடாய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. அப் அப்போது அந்த இடத்தில் எங்களுடைய தவாப் ஏற்றுக்கொள்ளப்படுமா? அதற்கு ஈடாக நாம் ஏதாவது செய்யக்கூடிய விடயங்கள் இருக்கின்றனவா?
நிச்சயமாக பெண்களது உடல் அமைப்பு அல்லாஹு தாலா பெண்களது உடல் அமைப்பை அவ்வாறு தான் படைத்துள்ளான். ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனையாகத்தான் இது உள்ளது. அப்படியாயின் பலருக்கு இருக்கும் சந்தேகம், நான் ஒரு மாத காலம் இறைவனை தொழுது அவனுடைய ஹஜ் கிரியையை முழுமையாக நிறைவேற்றப் போகிறேன் என்றிருந்தால் என்னுடைய உடலை நான் எப்படி தயார் செய்து கொள்வது? முக்கியமாக தவாஃபுடைய நேரத்திலோ அல்லது தொழுகையுடைய நேரத்திலோ அல்லது ஹஜ்ஜுடைய அந்த வணக்கத்தினுடைய எல்லா நேரங்களிலும் ஒரு பெண் தன்னை சுத்தமாக வைத்து கொள்வது முக்கிய கடமை. நமக்கு நன்றாகவே தெரிந்த விடயம்தான், நாம் ஒரு தொழுகையை தொழப்போனோமானால் நிச்சயமாக நாம் வுழு செய்து கொள்வோம். ஏனென்றால் நம்மை நாம் சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறான நேரங்களில் தான் அல்லாஹு தாலா நம்முடைய சுத்தத்தின் மூலமாகவும் நம்முடைய உடல் சுத்தம் உள சுத்தத்தின் மூலமாகவும் நம்முடைய தொழுகையை ஏற்றுக்கொள்வான். அந்த வகையில் பெண்களானவர்கள் தன்னுடைய மாதவிடாய் காலத்தை பிற்படுத்த வேண்டும் என்பதற்காக, ஏனென்றால் ஹஜ்ஜுடைய வணக்கத்தின் போது பிற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் மாத்திரைகளை உட்கொண்டு செல்கின்றார்கள். இதில் மார்க்க ரீதியாக இது தடை என்று அல்லது இது ஹராம் என்று சொல்வதற்கு மார்க்கத்தில் எந்தவித ஆதாரங்களும் இல்லை. ஏனென்றால் அவர்களது முக்கியமான நோக்கம் தன்னுடைய ஹஜ்ஜை மிக அழகான முறையில் இறைவனுக்கு விரும்பிய முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்றுதான். அதே போன்று அவர்களுடைய ஹஜ் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது என்று நாம் சொல்ல முடியாது. அவர்கள் மாத்திரை போட்டுக்கொண்டு சென்ற பின்னரும் அவர்களது அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் அதற்கு பரிகாரம் என்ன என்பதை நாம் ஒரு அழகான ஹதீஸ் மூலம் தெரிந்து கொள்ளலாம்.
அது ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல தயாராகின்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன். அப்போது ஆயிஷா அலி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு எண்ணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கணவருடன் மிக அழகான முறையில் இந்த ஹஜ்ஜை நான் நிறைவேற்றி முடிக்க வேண்டும். அவ்வாறான நிலையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விடுகின்றது. சாதாரணமாக நமக்கு நாம் எடுத்துக்கொண்டாலும் இவ்வளவு சிரமப்பட்டு நான் ஒரு ஹஜ் கடமையை மேற்கொள்கிறேன் என்றால் அதற்கு ஏதேனும் தடைகள் வந்தால் நிஜமாகவே நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது.
நிச்சயமாக தாங்கி
எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் என்ன செய்வார்கள்? உடனே அழுது விட்டார்கள். உடனே தன்னுடைய அன்பு மனைவி அழைவது அழுவதைக் கண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, ஏன் ஆயிஷா நீங்கள் அழுகிறீர்கள் என்று கேட்டவுடன் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு இப்படித்தான் மாதவிடாய் ஏற்பட்டு விட்டது, நான் என்ன செய்ய, என்னுடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படாதா? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் தவாஃபை மட்டும் செய்யாது மற்ற அனைத்தையும் நிறைவேற்றுங்கள். உங்களுடைய ஹஜ்ஜிலிருந்து உங்களுடைய
மற்ற அனைத்தும் என்று குறிப்பிடும் பொழுது சகோதரி, அதாவது அது அதில் எது என்ன விடயங்கள் அடங்கும்? மற்ற விடயங்கள்
மற்ற அனைத்தும் எனும்போது ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜுக்காக நாங்கள் நிறைவேற்றக்கூடிய மற்ற எல்லா விதமான செய்கைகளையும் திக்கர் திக்கர்களிலிருந்து தொழுகை அவர்களுக்கு கடமை இல்லை.
அதாவது திக்ர்கள், மற்ற
அதே போன்று காபாவை தவாப் செய்தலும் கடமை இல்லை. அவர்கள் மினாவுக்கு செல்லலாம், முஸ்தலிஃபாவிற்கு செல்லலாம், அரஃபா மைதானத்தில் அவர்கள் தரித்திருக்கலாம், அவ்வாறான விடயங்களை அவர்கள் செய்யலாம். ஆனால் முக்கியமான காபாவை தவாப் செய்தல் என்பது நிச்சயமாக தொழுகையை போன்றதொரு மிக முக்கியமான ஹஜ்ஜில் மிகவும் அங்கீகரிக்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு செயல். அதனை தவிர்த்து மற்ற விடயங்களை நீங்கள் நிறைவேற்றலாம். நீங்கள் குளிப்பை முடித்த பின்னர் நீங்கள் அந்த ஹஜ்ஜுடைய தவாஃபை நிறைவேற்றுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வகையில் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய நம்முடைய பெண்களும் தான் முடியுமானவரை அவர்கள் இவ்வாறான ஒரு சூழலிலிருந்து விலகி தங்களை அவர்கள் முழுமையாக அந்த ஹஜ் பயணத்தில் ஈடுபடுத்தி கொள்ள முடியும். இவ்வாறான சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால் கூட நாம் இவ்வாறான ஒரு முடிவை எடுக்க முடியும்.
அதாவது எங்களுக்கு இறைவன் வழங்கி இருக்கின்றான் சந்தர்ப்பங்களை, அதாவது எங்களுடைய ஹஜ் இறைவன் எங்களுக்கு நல்ல கடமைகளை வழங்கியுள்ளான், அதை நாம் நல்ல விடயமாக செலவழிக்க வேண்டும். அதே போல அதை நல்ல முறையில் பயன்படுத்தவும் வேண்டும். அதற்கான தெளிவுகள் எங்களுக்கு இருந்தால் அதை எப்படி சமாளிக்கலாம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அதே போல நாம் ஹஜ்ஜுக்கு சென்று வந்த பிறகு உடல் ரீதியாக மாற்றங்கள் எதுவும் ஏற்பட்டால், அதாவது பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட்டால், சிலர் நினைப்பதுண்டு நாம் ஏதோ தவறு செய்து விட்டோம், அதனால் தான் ஏதோ ஹஜ்ஜில் பிழை இருந்ததால் தான் எங்களுக்கு இப்படி ஏற்பட்டு விட்டது என்று சிலர் நினைப்பதுண்டு. அவ்வாறானவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்வீர்கள்?
நிச்சயமாக ஹஜ்ஜிலிருந்து ஹஜ்ஜுடைய காலநிலையும் மக்காவினுடைய சூழலும் நிச்சயமாக நம்முடைய நாட்டை விட பொதுவாகவே வித்தியாசமான ஒன்றுதான். அந்த வகையில் அதிலிருந்து ஏதா ஏதாயினும் காலநிலை சார்ந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்பட்டால் அவர்கள் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் மிக வெகு தொலைவில் இருந்தவர்கள் ஒரு மாத காலம் தங்கிவிட்டு வந்திருக்கிறார்கள். அதனால் அது சம்பந்தப்பட்ட உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும் போது அவர்கள் வைத்தியரை நாடியோ அல்லது ஏதேனும் முறையிலோ தங்களுடைய உடல் நிலையை சீர்படுத்தி கொள்ள முடியும்.
எங்களுடைய பெண்கள் உங்களுக்கு தெரியும், அதிகப்படியான வேலைகளில் ஈடுபடுபவர்கள். அதாவது ஹஜ்ஜுடைய நேரத்தில் அவர்கள் குறிப்பாக நிறைய தவாபுகளை செய்திருப்பார்கள். ஆனால் ஹஜ்ஜிலிருந்து வந்த பிறகு அவர்களுக்கு அந்த தவாபுகளை செய்ய அந்த அளவுக்கு இயலாமல் போய்விடும். ஏனென்றால் அவர்களுடைய வேலை நிமித்தமாக. அப்பொழுது கூட அவர்களுக்கு சந்தேகம் ஏற்படும், நாம் ஹஜ் செய்து வந்த பிறகு அந்த அளவுக்கு எங்களால் தவாப் செய்ய முடியாதே, இந்த நேரத்தை நாம் எப்படி சரி செய்து எங்களுடைய இறைவனுடைய வழிபாடுகளை மேற்கொள்வது என்ற சந்தேகம் இருக்கும். அப்படியான நேரங்களில் நாம் என்ன மாதிரியான மே நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம்?
நிச்சயமாக அவர்கள் ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொள்ளும் போதே அவர்கள் மிக பெரியதொரு நன்மையை, அல்லாஹு தாலாவினுடைய பொருத்தத்தை பெற்றுவிட்டார்கள் என்றே நான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எப்போது அவர்கள் தம்முடைய உடலையும் உள்ளத்தையும் அல்லாஹ்வுக்காக தயார்படுத்தி கொண்டு இந்த ஹஜ்ஜுக்காக சென்றார்களோ அப்போதே அவர்களுடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்க தயாராகிவிட்டான். அந்த வகையில் அவர்கள் காபாவில் நின்ற போதும், இருந்த போதும், தவாப் செய்த போதும், ஏன் இஸ்திஃபார் செய்த போதும், அதில் அமர்ந்த போதும், காபத்துல்லாவை தன் கண்களால் பார்த்த போது கூட அவர்களது பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு அல்லாஹு தாலா இலவசமாக நன்மை அவர்களுக்கு அள்ளி கொடுக்கின்றான். அந்த வகையில் நாம் அஹ்மத் நூலில் வருகின்ற ஒரு ஹதீஸை பார்த்தோமானால், யாரொருவர் காபத்துல்லாவிற்கு முன்னின்று ஒரு ரக்காத் தொழுகின்றாரோ அவருக்கு அல்லாஹு தாலா ஒரு லட்சம் ரக்காத்துகள் தொழுத நன்மைகளை கொடுக்கின்றான். அந்த வகையில் அவர்கள் உலகில் வாழ்நாள் முழுவதும் செய்த அத்தனை நன்மைகளை விடவும் அந்த காபத்துல்லாவில் மிக இலகுவாக மிக இலகுவாக ஒரு ரக்காத் தொழுது ஒரு லட்சம் ரக்காத் தொழுத நன்மைகளை அள்ளிக்கொள்கின்றனர். இதேபோல் பல விடயங்கள் அவர்கள் செய்யும் அனைத்து வணக்க வழிபாடுகளிலும் கூட அவர்கள் தங்களை தியாகம் செய்து, தம் உடலை தியாகம் செய்து, தம் உள்ளத்தை தியாகம் செய்து, அவர்களது ஆசா பாசங்களை தியாகம் செய்து இவ்வாறான ஒரு ஹஜ்ஜை மேற்கொள்ளும் போதே அவர்கள் நன்மைகளை கொள்ளையடித்து விட்டார்கள். இவ்வாறு அவர்கள் நன்மைகளை மூட்டை கட்டி கொண்டு ஊருக்கு வரும்போது அவர்களது பழைய வாழ்க்கைக்குள் நிச்சயமாக உள்வாங்கப்படுகிறார்கள். அவர்களது குழந்தைகளை கவனிப்பது, பெற்றோரை கவனிப்பது, வேலைக்கு செல்வது, கணவனுடைய விடயங்கள், பொதுவாக பெண்கள் அனைவருமே இது தற்காலத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற விடயங்கள். இவ்வாறான விடயங்களின் போது அவர்கள் அவர்களுடைய வேலையுடன் சேர்த்து தங்களுடைய கடமையான தொழுகையுடன், தன்னுடைய வளமையான அல் குர்ஆனிய ஓதல்களுடன் தன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டு போகையிலும் கூட அவர்கள் இந்த விடயத்தை என்னால் செய்ய முடியவில்லையே என்று நினைத்தால் கூட அல்லாஹு தாலா அந்த நீயத்துக்கு கூலி வழங்குகிறான். அந்த வகையில் பெரும் நன்மை மூட்டையுடன் வரும் அவர்கள் நிச்சயமாக எண்ணங்களுடனான கூலிகளை பெற்றுக்கொள்வதனால் நிச்சயமாக அவர்களுக்கு அது என்றுமே அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் ஒரு நலவை கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் அவர்கள் கவலைப்பட தேவையில்லை.
அதாவது சகோதரி, இப்பொழுது பெண்களுக்கு வந்து மாதவிடாய் மட்டுமல்ல, வேறு விதமான நோய்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த நேரத்தில் அவர்களுக்கு தவாப் செய்யக்கூடிய வாய்ப்புகளை தவறவிடுவார்கள். அறையிலேயே இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அந்த நேரத்தில் அவர்கள் உளவியல் ரீதியாக வெகுவாக பாதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு இஸ்லாம் என்ன தீர்வுகளை சொல்கிறது, அதே போல உளவியல் ரீதியாக அவர்களுக்கு என்ன வழிமுறைகள் இருக்கின்றன?
நிச்சயமாக எம்முடைய நியத்துக்குத்தான் கூலி. இன்னமல் அமாலு பின்னியாத். அந்த வகையில் அவர்கள் முழுமையாக தங்களை ஹஜ்ஜுடைய பயணத்தில் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அதில் உள்ள அத்தனை நன்மைகளையும் தான் அள்ளிக்கொள்ள வேண்டும் எனும் நியத்திலேயே அவர்கள் செல்கின்றார்கள். அந்த எண்ணம் சில போதுகளில் ஒரு நோயாகவோ அல்லது வேறு ஏதேனும் உடல் உபாதைகளாகவோ ஏற்பட்டு விட்டால் அவர்கள் என்ன செய்வது? நிச்சயமாக நாம் இங்கு இதில் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு தியாகத்தன்மையை காண முடியுமாக உள்ளது. ஏனென்றால் அல்லாஹு தாலா ஓர் உடல் உபாதை அவர்களுக்கு வழங்குகின்றான் என்றால் இது என்ன, எனக்கு இப்படி ஒரு உடல் உபாதை இங்கு வந்தும் வர வேண்டுமா, அல்லாஹ்வுடைய வீட்டில் தானே நான் இருக்கின்றேன் என்று அவர்கள் ஒருபோதும் யோசிக்க கூடாது. ஏனென்றால் இது கூட அல்லாஹு தாலாவினுடைய ஒரு அழகிய சோதனை, இதை நான் எவ்வாறு கொண்டு போக இருக்கின்றேன் என அவர்கள் தங்களுக்குள் அவர்களை ஆறுதல் கூறிக்கொள்வதோடு, உதாரணமாக அவர்களுக்கு நடக்க முடியாது இருந்தால் அவர்கள் அமர்ந்து கொண்டே அத்தனை வேலைகளையும் செய்ய முடியும். குர்ஆன் ஓதுவதிலிருந்து அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்வதிலிருந்து
அதாவது அந்த இடத்துக்கு செல்லாமல் தான் இருக்கும் அறையில் இருந்து கூட அது அவற்றை செய்து கொள்ளலாம்.
ஹஜ்ஜுடைய முக்கிய கடமைகளை தாண்டி அவர்கள் ஏனைய அத்தனை இபாதத்துகளையும் அவர்கள் இருக்கும் அறையிலிருந்தே செய்து கொள்ளலாம். உதாரணமாக நமக்கு தெரியும், இப் இப்போ இப்போது சஃபாவிலிருந்து மர்வாவுக்கும் மர்வாவிலிருந்து சஃபாவிற்கும் நாம் நடந்துதான் செல்ல வேண்டும். பெண்களாக இருப்பின் நடந்துதான் செல்ல வேண்டும். அந்த கடமையை நம்மால் செய்ய முடியாது விட்டால் நாம் ஒரு வீல் சேர் கொண்டு அவர்களை நாங்கள் கொண்டு செல்லலாம். அதை விடுத்து நம்மால் முடியாது என்பதற்காக நாம் அறையில் அந்த வணக்கத்தை நாம் நிப்பாட்டி விட்டு இருக்க முடியாது. பொதுவாக செய்ய வேண்டிய விடயங்களை நாம் அறையில் இருந்தபடியே நிச்சயமாக செய்ய முடியும். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அல்லாஹ் தொடர்ந்து அதற்குரிய நன்மையை கொடுத்து கொண்டே இருப்பான்.
இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது சகோதரி. இப்பொழுது எங்களுடைய பெண்கள் சில நேரத்தில் தனிப்பட்டிருப்பார்கள். அவர்களுக்கு மகரமாக அவரோடு ஹஜ் செய்யக்கூடிய யாருமே இருக்க மாட்டார்கள். அப்படியான பெண்கள் எவ்வாறு ஹஜ் கடமையை நிறைவேற்றலாம்? குடும்பத்தில் அதாவது உறவுகள், சகோதரர்களோ, கணவர், பிள்ளைகள் யாருமே இல்லாதவர்கள் எவ்வாறு அந்த ஹஜ் கடமையை நிறைவேற்றுவது?
நிச்சயமாக இது ஒரு முக்கியமான கேள்வி. சமூகத்தில் பலருக்கும் இருக்க வேண்டிய இருக்கும் ஒரு கேள்வி. பலர் இந்த சந்தேகங்களை என்னிடம் தனிப்பட்ட ரீதியாக வினவியதும் உண்டு. அதாவது நமக்கு அழகாக மிக அழகாக தெரியும், ஒரு மகரமான துணை இன்றி ஒரு பயணத்தை நாம் மேற்கொள்ள முடியாது.
அதாவது எந்த ஒரு பயணத்தையும் மேற்கொள்ள முடியாது.
எந்த ஒரு பயணத்தையும் ஒரு மகரமான துணையின்றி எம்மால் நிறைவேற்ற முடியாது.
அதனை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட கூறியுள்ளார்கள். மூன்று நாட்கள் மூன்று நாட்களுக்கு கூட நீங்கள் ஒரு மஹரமான துணை இன்றி எந்த பயணத்தையும் மேற்கொள்ளாதீர்கள். ஏன் அவ்வாறு கூறியிருக்கின்றார்கள் என்றால், நிச்சயமாக நாம் தற்காலத்தில் எடுத்துக்கொண்டால் கூட பல்வேறு சவால்களை பெண்கள் எதிர்நோக்க வேண்டி உள்ளது. ஒரு பேருந்தில் செல்வதாக இருந்தால் கூட அல்லது வேறு எந்த வாகனங்களில் செல்வதாக இருந்தால் கூட பொதுமக்களுக்கிடையிலும் பல்வேறு அந்நிய ஆண்களுக்கிடையிலும் அவர்கள் முட்டி மோதி மிகவும் வேதனை மிக்க சவால்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் நிச்சயமாக ஹஜ்ஜுக்கு செல்வதாக இருந்தாலும் பெண்கள் மஹரமான துணையுடன் செல்ல வேண்டும். இவ்வாறு மஹரமான துணை தன்னோடு இல்லை, ஆனால் தான் ஹஜ் செய்யவே வேண்டும் என நினைப்பவர்களுக்கு ஒரு ஹதீஸை நாம் இங்கு ஆதாரமாக கூறலாம். அதாவது ஒரு சஹாபி பெண்மணி அவர்கள் ஹியரா எனும் இடத்திலிருந்து ஒரு பெண், அதாவது ஒரு ஹதீஸ் வந்துள்ளது, ஹியரா எனும் இடத்திலிருந்து ஒரு பெண் ஹஜ்ஜுக்காக தன் துணையின்றி பயணம் செய்து வருவாள். அப்படியாயின் அந்த பெண்ணுக்கு தன் துணை இன்றி எனில் அவள் தனித்து தான் வர வேண்டும். அவ்வாறு அவள் தனித்து வரும்போது அவள் கூட தக்க பாதுகாப்பாளர்கள் இருக்க வேண்டும், தக்க துணையுடன். உதாரணமாக இப்போது நான் ஹஜ் செய்கிறேன், எனக்கான ஒரு மஹரம் துணை அங்கு இல்லாவிட்டால் நீங்கள் வருகிறீர்கள் என்றால் நீங்கள் எனக்கு ஒரு தக்க துணை. ஒரு பெண்ணும் பெண்ணும் செல்லும் போது அவர்களுக்கு இடையிலான ஒரு நெருக்கம், அவர்களுக்கு இடையில் ஒரு பாதுகாப்பு உணர்வு நிச்சயம் இருக்கும். வேறு ஒரு அந்நிய ஆணுடன் செல்வதற்கும் இன்னொரு பெண்ணுடன் பாதுகாப்பான முறையில் செல்வதற்கும் இடையில் நிறைய வித்தியாசம் உண்டு. இருந்தாலும் இஸ்லாம் எதனை முற்படுத்தியுள்ளதென்றால், ஒரு பெண் ஹஜ் செய்ய விரும்பினால் நிச்சயமாக அவள் தன்னுடைய மஹரமான ஒரு ஆணுடன் தான் அவள் பயணம் செய்ய வேண்டும். உதாரணமாக இதற்கு நாம் ஒரு ஹதீஸை இதற்கு நாம் குறிப்பிடலாம். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் ஜிஹாதுக்கு புறப்பட இருக்கின்றேன், ஆனால் என்னுடைய மனைவி ஹஜ்ஜை நிறைவேற்ற விருப்பப்படுகின்றார், இதற்கான இதற்கு நான் என்ன செய்ய, அவர்களை அனுப்பட்டுமா என கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இல்லை, நீங்கள் உங்கள் மனைவியுடன் ஹஜ்ஜுக்கு புறப்படுங்கள். ஆனால் உண்மையாகவே ஹஜ்ஜை விட ஜிஹாத் என்பது இஸ்லாத்தில் மிகவும் உயர்ந்தது. அதாவது அல்லாஹ்வுக்காக அனைத்தையும் துறைந்து அனைத்தையும் துறந்து செல்வது. அவ்வாறான ஜிஹாதை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை ஏன் முற்படுத்தி இருக்கின்றார்கள் என்றால், தன்னுடைய மனைவி தனியாக எந்தவித துணையுமின்றி ஹஜ் செய்வதற்கு அனுப்புவதை விட அந்த ஜிஹாதை விட்டுவிட்டு அவரே துணையாக செல்வதென்பது இங்கு மிகவும் முக்கியமாக குறிப்பிடத்தக்க விஷயம். இவ்வாறான எந்த துணையும் இல்லாத போது நான் கூறிய விடயத்தை அவர்கள் பின்பற்றலாம்.
அதாவது பெண்களுடன் செல்லலாம், நம்பிக்கையான தகுந்த பாதுகாப்புடைய அவர்களோடு செல்லலாம்.
தகுந்த பாதுகாப்பாக யார் இருக்கின்றார்களோ அவர்களுடன் செல்ல முடியும்.
ஆமாம், இஸ்லாம் என்பது மிகவும் இலகுவான ஒரு மார்க்கம். அது மக்களுக்கு எது முடியுமோ அவற்றையே சொல்கின்றது இல்லையா? ஆகையால் இஸ்லாம் எவ்வளவு இலகுவை வழங்கி இருக்கின்றதோ அதற்கேற்ற நாம் எங்களுடைய நன்மைகளையும் அதிகப்படுத்திக் கொள்ளலாம் என்பதுதான் இஸ்லாமியுடைய அழகியல். அடுத்ததாக சகோதரி, எங்களுக்கு தெரியும் ஷஃபா மர்வா, அதே போல இந்த ஜம்ஜம் நீர், இவை எல்லாமே மிகவும் முக்கியமான விடயம். இந்த ஜம்ஜம் நீர், ஷஃபா மர்வா இவற்றில் பெண்களுக்கு பொறுமை என்ற ஒரு விடயத்தை பற்றி நிறையவே எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. அவற்றை பற்றி கொஞ்சம் விளக்கம் சிறியதாக, உங்களுடைய நேரத்தை கருதி கொஞ்சம் சிறியதாக எங்களுக்கு விளக்கத்தை வழங்கினால் நன்றாக இருக்கும்.
நிச்சயமாக நாம் ஹஜ்ஜுடைய கிரியை எடுத்துக்கொண்டாலே அனைவருக்கும் மனதில் உடனே பதியக்கூடிய விடயம் இந்த ஜம்ஜம் நீரூற்று, இந்த சஃபா மர்வா மலைகளுக்கு இடையிலான அந்த தொங்கோட்டம் ஓடக்கூடிய விடயம். அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களது மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை தான். நிச்சயமாக ஒரு பெண்மணி எந்த அளவிற்கு ஒரு பொறுமை மிக்கவளாக, தன் கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவளாக, அல்லாஹ்வுடைய அனைத்து கட்டளைகளையும் ஏற்று நடக்கக்கூடியவளாக இருக்க வேண்டும் என்பதற்கான மிக சிறந்தது உதாரணம்தான் இந்த ஜம்ஜம் நீரூற்றும் அதை போன்று இந்த சஃபா மர்வாவுக்கு இடையிலான ஒரு தொங்கோட்டமும். நிச்சயமாக நமக்கு இந்த விடயம் ஏற்கனவே தெரிந்தது ஒரு சம்பவம் தான். அதனை நான் நேரத்தை கருத்தில் கொண்டு மிக விளக்கமாக கூற விரும்பவில்லை. இருந்தாலும் ஒரு பெண் தன்னுடைய குழந்தைக்காக, தன்னுடைய குழந்தைக்காகவும் தனக்காகவும், முக்கியமாக தன் குழந்தைக்காக ஓடோடி சென்று யாரேனும் வரமாட்டார்களா எனும் ஒரு பெரும் ஏக்கத்துடன் அங்கிருந்து இங்காகவும் இங்கிருந்து அங்காகவும் கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒரு இடத்தை அவர் பல முறை தாண்டுகிறார். இதன் மூலம் நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், நிச்சயமாக அல்லாஹ் தன்னை கைவிட மாட்டான் எனும் நம்பிக்கை அவர்களிடம் இருந்தது. அந்த நம்பிக்கை தற்போது எந்த அளவிற்கு அல்லாஹு தாலா அந்த நம்பிக்கையை காப்பாற்றினான் என்றால், பல கோடி வருடங்களாக, பல வருடங்களாக அந்த நம்பிக்கை ஒன்று, அந்த பெண்ணுடைய ஒற்றை நம்பிக்கையின் மூலமாக வற்றாத நீரூற்றை இன்று வரை நாம் சு சுவைக்கும் அளவிற்கு, இந்த உலகமே அந்த நீரூற்றையும் அந்த கிணற்றையும் வியந்து பார்க்கும் அளவிற்கு அல்லாஹு தாலா ஒரு பெரும் கிருபையை செய்துள்ளான். அந்த வகையில் நாம் அனைவருமே நம்ம நாம் அல்லாஹ்வின் மீது ஒரு நம்பிக்கையை வைத்தால் நிச்சயமாக ஒருபோதும் அவன் கைவிட மாட்டான் என்பது இந்த சஃபா மர்வாவின் மூலமும் இந்த ஜம்ஜம் நீரூற்றின் மூலமும் மிக சிறப்பாக நமக்கு எடுத்துக்காட்டப்படுகின்றது.
ஆமாம், எந்த ஒரு பெண்ணும் தன்னந்தனியாக பாலைவனத்தில் யாருமே இல்லாத ஒரு இடம், அதாவது இப்பொழுது இருக்கின்ற நவீன வசதிகள் எதுவுமே இல்லை, அந்த நேரத்தில் ஒரு கை குழந்தையோடு அந்த இடத்தில் தனியாக விடப்படும் பொழுது எவ்வளவு மனம் பரிதவிக்கும். ஆனால் அவருக்கு இருந்த அந்த இறை நேசத்தை இந்த உலகுக்கு காட்டுவதற்கு அள்ள அள்ள குறையாத அந்த ஜம்ஜம் நீரை இறைவன் இன்றும் அத்தாட்சியாக எங்களுக்கு தந்துள்ளான். ஆம், இன்றைய தினம் எல்லோரும் மகிழ்ச்சியாக மிகவும் ஆசையோடு பெருநாளை கொண்டாடி கொண்டிருப்பீர்கள். அதே போல அங்கு ஹஜ் கடமையில் ஈடுபட்டவர்கள் கூட நாட்டுக்கு வந்து எங்களுடைய உறவினர்களை பார்ப்பதற்கு ஆவலாக இருப்பார்கள். அங்கு அவர்கள் பெற்ற அனுபவங்களை எங்களுடன் பகிர்வதற்கு ஆசையாக இருப்பார்கள். அந்த மகிழ்ச்சியை இரட்டிக்கும் வகையில் இன்று எங்களுடைய நேத்ரா தொலைக்காட்சியின் சிறப்பு நிகழ்ச்சிகள் இன்னும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கும். இந்த சந்தோஷமான நாளில் எங்களுடன் இணைந்த அல்ஹாஃபிலா மௌலவியா ஷப்ரா இல்முடீன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நேத்ரா டிவி சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இன்றைய தினம் பெருநாளை கொண்டாடும் அனைவருக்கும் இனிய ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்களை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.